படகு என்ற பெயரை கேட்கும்போது காற்று, நீர் மற்றும் இடத்தின் அதிசய கலவையின் ஒரு படத்தை நமது முன் வந்து நிற்கிறது. இது ஒரு தொழில்நுட்ப அதிசயம் மட்டுமல்ல, அதன் உள்ளே வாழும் இந்திய கடற்படையின் வீரர்களின் வாழ்க்கையைப் பற்றி அறிந்து கொள்வதும் மிகவும் சுவாரஸ்யமாகும். இன்று இந்த வீரர்கள் படகின் உள்ளே தங்கள் வாழ்க்கையை எவ்வாறு செலவிடுகின்றனர் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னவென்பதை நாம் அறிந்து கொள்வோம். படகுகளில் வாழ்க்கையின் தொடக்கம் குறுகிய இடங்களிலிருந்து ஆரம்பமாகிறது. நாங்கள் படகின் உள்ளே எவ்வளவு இடம் இருக்கும் என்று சிந்திக்கும்போது இங்கு வாழும் அனைவருக்கும் எல்லாமே கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். படகின் உயரமும் அகலமும் மிகவும் குறைவாகவே இருக்கும். இதனால் வீரர்கள் பல முறை இவ்வளவு குறுகிய இடத்தில் நிற்பதற்கும் கஷ்டப்படுகின்றனர். இத்தகைய சூழலில் இந்த வீரர்கள் தங்களின் அன்றாட நடவடிக்கைகளை எவ்வாறு ஒருங்கிணைக்கின்றனர் என்பதை பார்த்து அவர்களுக்கு எந்தவிதமான அசௌகரியமும் ஏற்படாமல் இருக்கிறது. ஒரு படகில் பொதுவாக சில நூறு வீரர்கள் இருக்கின்றனர். மேலும் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் பழகியிருக்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். இங்கே அவர்கள் தூங்குவதற்காகவும் ஒரு குறுகிய இடத்தை பயன்படுத்த வேண்டியுள்ளது. ஒவ்வொரு வீரருக்கும் ஒரு தனிப்பட்ட படுக்கை இருக்கும். இதில் அவர் ஓய்வெடுக்க வேண்டும். இந்த படுக்கை பொதுவாக மிகவும் குறுகியதாக இருக்கும். இதனால் வீரர்கள் கட்டுப்பாடுள்ள இடத்தில் தூங்கவும் ஓய்வெடுக்கவும் முடியும். இந்த சிறிய இடத்தில் அவர்கள் தங்களின் தனிப்பட்ட பொருட்களையும் ஒழுங்குபடுத்துகிறார்கள். அதையே அவர்கள் தங்கள் உடன் கொண்டு வருகிறார்கள். படகின் உள்ளே வாழ்க்கையில் நேரம் மிகவும் முக்கியமாகும். படகு கடலின் உள்ளே இருக்கும்போது வீரர்களின் நேரம் பல நடவடிக்கைகளில் பங்கிடப்படுகிறது. அவற்றில் சில முக்கியமான செயல்பாடுகள் சுழற்சி கடமை, பயிற்சி மற்றும் பொழுதுபோக்கு. ஒவ்வொரு வீரரும் தங்களின் கடமையை முழு நேர்மையுடன் நிறைவேற்றுவது மிகவும் அவசியமாகும். சுழற்சி கடமை என்பது வீரர்கள் சில மணி நேரத்திற்கு ஒரு முறை தங்களின் பொறுப்புகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதனால் படகின் அனைத்து கருவிகள் மற்றும் அமைப்புகள் சரியான முறையில் செயல்படும். அவர்களின் பயிற்சி மிகவும் முக்கியமானது. படகின் பயணத்தின் போது வீரர்களுக்கு தங்களின் மனநிலை மற்றும் சூழ்நிலைகளை கையாள்வது பற்றிய பயிற்சி அளிக்கப்படுகிறது. சவாலான சூழல்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை படகின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கற்றுக் கொடுக்கின்றனர். இது அவசியமாகும். மேலும் இது அவர்களின் உயிர் வாழ்வதற்கான சாத்தியத்தையும் அதிகரிக்கிறது. வீரர்களுக்கு அவசரகால சூழ்நிலைகளில் உடனடி பதிலளிக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது. செயல்பாடு செய்யும் நேரமோ அல்லது ஓய்வெடுக்கும் நேரமோ இந்த வீரர்களுக்கு பொழுதுபோக்குக்கான நேரத்தை எடுத்துக்கொள்வதும் மிகவும் அவசியமானது.
படகுகளில் பல பொழுதுபோக்கு முறைகள் உள்ளன. உதாரணமாக புத்தகங்களை படிப்பது அல்லது டேபிள் டென்னிஸ் விளையாடுவது. அதனைத் தவிர வீரர்கள் அடிக்கடி ஒருவருக்கொருவர் பேசுகிறார்கள் அல்லது பாடுகிறார்கள். இதனால் அழுத்தத்தை குறைக்க முடிகிறது. மேலும் ஒருவருக்கொருவர் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது அவர்களின் மனநலத்திற்கு உதவியாகும். கடலின் அடியில் இருக்க வேண்டும் என்பதனால் வீரர்களுக்கு பல சவால்களை எதிர்கொள்வதை உடனடியாக உருவாக்குகிறது. அங்கு உள்ள சூழ்நிலையால் பல முறை கஷ்டமான அல்லது தொந்தரவு தரக்கூடிய அனுபவத்தை உருவாக்குகிறது. இவ்வாறான சூழலில் வீரர்கள் ஒருவருக்கொருவர் தஞ்சமாக இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் தோழரின் உற்சாகத்தை நிலைநிறுத்த உதவ எப்போதும் தயார் உள்ளனர். அனைவரின் உழைப்பும் ஒன்றாக சேர்ந்தால் தான் படகின் வாழ்க்கை வெற்றி பெறும். கடலின் அடியில் வீரர்களுக்கு எவ்வளவு குறைவான கருவிகள் இருந்தாலும் நவீன தொழில்நுட்பம் அவர்களின் வாழ்க்கையை முன்பு இருந்ததை விட எவ்வளவு வசதியாக மாற்றியுள்ளது. படகில் கட்டுப்பாட்டு அறையும் பல தொழில்நுட்ப கருவிகளும் உள்ளன. அவற்றின் சரியான பயன்பாட்டின் மூலம் வீரர்கள் கடலின் அடியில் உள்ள சூழ்நிலையை பற்றிய தகவல்களை பெற முடியும். இந்த கருவிகள் அவர்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமாகும் மற்றும் கடினமான நேரங்களில் அவர்களுக்கு வழிகாட்டமாக செயற்படுகின்றன. ஒரு படகில் மருத்துவ சிகிச்சை கூடம், ஹெல்த் கிளினிக் உள்ளது. அதில் வீரர்கள் தங்களின் உடல் நலத்தை பராமரிக்க முடியும். எப்போதும் ஒரு வீரர் உடல் நலம் சார்ந்த பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் போது அவனுக்கு உடனடி மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகின்றன. படகில் நிலைமையுள்ள மருத்துவ வசதிகள் குறைவாக இருப்பினும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் ஒரு சிறிய குழு எப்போதும் வீரர்களின் சேவையில் சுறுசுறுப்பாக இருக்கின்றனர். அவர்களின் உடல் நலத்தை பராமரித்தல் மற்றும் அனைத்து வீரர்களும் சுகமாக இருப்பதை உறுதிப்படுத்துதல் ஒரு முன்னுரிமையாக உள்ளது. இந்திய கடற்படையின் வீரர்களின் வாழ்க்கை படகின் உள்ளே வேலை செய்வதோ பயிற்சி பெறுவதோ மட்டுமல்ல, இது ஒரு குடும்பம் போன்றதாகவும் உள்ளது. ஒரு குழுவில் வேலை செய்வதும் ஒருவருக்கொருவர் தஞ்சமாக இருப்பதும் அவர்களது பிணைப்பை வலுப்படுத்துகின்றது. அவர்கள் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மாறுபட்ட சூழ்நிலைகளில் இருப்பது மூலமாக ஒருவருக்கொருவர் நட்பும் ஒத்துழைப்பு உணர்வும் உருவாக்குகின்றனர். இந்த உணர்வு குறிப்பாக அவர்கள் பலமுறை எதிர்கொள்ளும் சவால்களில் அவர்களை ஒரு வலுவான அணியாக மாற்றுகிறது. மற்றொரு முக்கியமான அம்சம் இந்திய கடற்படையின் வீரர்களின் மனோபலம், மொரால் நிலைத்திருக்க செய்தல். அவர்கள் தங்களின் நாட்டை பாதுகாக்கும் ஒரு உறுதிப்பாட்டுடன் செயல்படுகின்றனர். எப்போதும் படகு கடலில் இருக்கும்போது வீரர்களின் உற்சாகத்தை மற்றும் மனோபலத்தை நிலைநிறுத்துவது மிகவும் அவசியமாகும். குழுவாக செயல்படும் செயல்பாடுகள், உதாரணமாக எந்த ஒரு சிறப்பு விழாவை கொண்டாடுவது போன்றவை அவர்களின் மனோபலத்தை அதிகரிக்க உதவுகின்றது. அவர்கள் ஒவ்வொரு முறையும் தங்களின் குடும்பத்துடன் வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொள்ள முடியும். இதனால் அவர்களுக்கு தங்களின் குடும்பத்தோடு உறவை நிலைநிறுத்துவதற்கு உதவுகின்றது.
இந்த விதமாக இந்திய கடற்படையின் வீரர்கள் படகின் உள்ளே பாதுகாப்பான, ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் ஒத்துழைக்கும் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். கடலின் அடியில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்குள் துணிவு, ஒழுக்கம் மற்றும் ஒருமைப்பாட்டு உணர்வு நிலைத்திருக்கிறது. அவர்களின் சவால்களும் ஆற்றலும் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார்கள் என்பதையும் காட்டுகின்றது. இது அவர்களின் தொழில்முறை மட்டுமல்ல, ஆனால் இது அவர்களின் வாழ்க்கையின் ஒரு அவசியமான பகுதியாகும். அதில் அவர்கள் முழு ஆற்றலுடனும் துணிவுடனும் தங்களின் நாட்டை பாதுகாக்க தயாராக உள்ளனர். நாம் எப்போதும் இந்திய கடற்படையின் வீரர்களைப் பற்றி பேசும்போது அவர்களின் துணிவை, அவர்களின் ஆற்றலை மற்றும் அவர்களின் தணியாத தூண்டுதலை மனதில் கொள்வதை மறக்கக்கூடாது. படகின் உள்ளே வாழ்வு ஒரு வேலை மட்டுமல்ல, ஆனால் அது ஒரு சவாலாகும். இது எங்களுக்கு காட்டுகிறது, குறைவான வளங்களுடன் கூட எவ்வாறு பொறுமையுடனும் திறமையுடனும் முன்னேற முடியும் என்பதை. இறுதியில் நாங்கள் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும், இந்த வீரர்கள் தங்களின் நாட்டை மட்டும் பாதுகாக்கிறார்கள் என்பதல்ல, அவர்கள் தங்களின் உயிரை ஆபத்தில் வைத்து இது உறுதி செய்கிறார்கள், நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று. அவர்களின் துணிவுக்கும் தியாகத்திற்கும் சல்யூட் செய்கிறோம். ஜெய் ஹிந்த்.